Sabarimala Ayyappan கோயிலில் இன்றோடு மண்டல பூஜை நிறைவு பெற உள்ள நிலையில் சாமி தரிசனத்திற்காக ஏராளமான பக்தர்கள் காத்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதீஷிடம் கேட்கலாம். சதீஷ், மண்டல பூஜையினுடைய நிறைவு நாளான இன்று எவ்வளவு பக்தர்கள் வந்திருப்பாங்க? மற்ற நாட்களை ஒப்பிடும் பொழுது இன்று என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு, விவரம் என்ன?
நிச்சயமாக, அதாவது சபரிமலை மண்டல பூஜை என்பது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி துவங்கி இன்றுடன் நிறைவு செய்கிறது. இந்த மண்டல பூஜையை துவங்கியது முதலே சபரிமலைக்கு ஐயப்ப பக்தர்கள் வருகை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுதான் வந்தது. அதிகபட்சமாக 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வந்து சபரிமலையில் அன்றாட தினசரி இருந்து வருகின்றனர். தரிசனம் செய்பவர்கள் தரிசனம் செய்துவிட்டு கீழே இறங்காமல் மீண்டும் தரிசனம் செய்வதாக சில வந்து பக்தர்கள் வந்து கூறுகின்றனர். இந்நிலையில வந்து நேற்று வந்து மண்டல பூஜை சிறப்பு முக்கிய நிகழ்ச்சியான வந்து ஐயப்பனுக்கு தங்கங்கி சாற்றப்படும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு இன்று மண்டல பூஜை நடைபெற உள்ளது. சரியாக 9 மணி அளவிற்கு ஐயப்பனுக்கு நெய்யபிஷேகம் செய்யப்பட்டு அதனுடன் நிறைவு செய்யப்படும். பின்னர் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை அந்த மண்டல பூஜை என்பது நடைபெறும். இந்த பூஜையை காண்பதற்காகத்தான் தற்போது வந்து பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்படுகிறது. நேற்று முதல், அதாவது நேற்று காலை வந்தவர்கள் தான் தற்போது காலை வந்து பம்பையிலிருந்து சபரிமலைக்கு வந்தவர்கள் தற்போதுதான் சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய ஒரு நிலையும் இங்கே இருக்கிறது. அந்த அளவுக்கான பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. சன்னிதானத்துக்கு முன்பாக உள்ள அந்த 18 படி என்று சொல்லக்கூடிய அந்த 18 படியில் இருமுடி கட்டிய பக்தர்கள் வந்து பல மணி நேரம் காத்திருந்துதான் ஒவ்வொருவராக மேலே சன்னதி செய்து சுவாமி தரிசனம் செய்வதற்காக அனுப்புவதற்கு அனுப்பப்பட்டு வருகின்றனர். தொடர்ந்து பக்தர் சபரிமலையில் அந்த இன்றுடன் அந்த மண்டல பூஜை நிறைவேறுவதை முன்னிட்டு பக்தர்கள் கூட்டம் மிகவும் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. சராசரியாக இன்று வந்து பிற்பகலுக்குள்ளே 60,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து இந்த சுவாமி தரிசனம் செய்திருப்பார் என்ற ஒரு நிலை வரும். இன்றுடன் மண்டல பூஜை நிறைவேறுவதை நோக்கி இரவு 11 மணிக்கு நடை சாட்டப்பட்டு அடுத்த 2 நாட்களுக்கு வந்து நடை சாட்ட வந்து தொடர்ந்திருந்து அது பின்னர் வந்து மகர விளக்கு பூஜைக்காக 30ஆம் தேதி மீண்டும் நடை சாட்டப்படும்.
நன்றி சதீஷ், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.